Cinema industry முன்ன மாதிரி இல்லை, இப்ப எல்லாம் ரொம்பவே மாறி போச்சு. அந்த காலத்துல எல்லாம் ஹீரோயின்ஸ் ரொம்பவே குறைவு, விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனா இந்த காலத்துல ஊருக்கு ஒரு ஹீரோயின் போதாதுன்னு வெளிநாடுகள்ல இருந்து வேற வந்து நடிக்கிறாங்க. அதனால பட வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சதால பல இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறாங்க. இதெல்லாம் பயன்படுத்திக்கிற இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் கதை சொல்லும் போதே நடிகைகளிடம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருக்கும்னு ஓப்பனா கேக்குறாங்க. விட்டா இந்த கதையும் கிடைக்காதுன்னு பல ஹீரோயின்கள் இயக்குநர்களிடமும் தயாரிப்பாளர்களிடமும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டி இருக்கு. அப்படி எந்தெந்த நடிகைகள் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. நடிகை பிரிணிதா, இவங்க சரியான அலட்டல் பேர்வழின்னு பலர் சொல்றாங்க. ஆனா எனக்கு வாய்த்த அடிமைகள் பட இயக்குனர் சொல்லும் போது பிரிணிதா எனக்காக பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட் எந்த ஹீரோயினும் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாரு. அது என்னன்னா, அந்த படத்தோட ஒரு சீன் ஷூட் பண்ண மலை உச்சிக்கு போயிருக்காங்க. அங்க கேரவன் மற்றும் பெண்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத இடத்துல மூன்று நாட்களுக்கு தங்கி எதுவும் சொல்லாம நடிச்சு கொடுத்தாங்களாம். நடிகை ரெஜினா, கேடி பில்லா கில்லாடிராங்க படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நடிச்சவங்க இவங்க. நான் சினிமாவுக்கு வரும்போது பலரும் என்கிட்ட சினிமானா பல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்னு சொல்லி தான் அனுப்பி வச்சாங்க. நானும் அப்படிதான் பல படங்கள்ல பிக்சடா சேலரி வாங்காம என் கதாபாத்திரத்துக்கு போதுமான சேலரி மட்டும்தான் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை நயன்தாரா, இவங்க தமிழ் முன்னணி நடிகையா இருக்கிறதால ஒரு படத்துக்கே கோடிகள்ல சம்பளம் வாங்குறாங்க. ஆனா எனக்கு முக்கியத்துவம் அளிக்கிற கதையோ இல்ல ஹீரோயின் மட்டும் இருக்கிற மாயா போன்ற கதைகளோ இருந்தா கண்டிப்பா என் சம்பளத்துல பாதி அளவு என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியும், எனக்கு கதை தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. நடிகை ஸ்னேகா ஒரு நேரத்துல முன்னணி நடிகையா இருந்தாலும் திருமணம் ஆனதுக்கு பிறகு பட வாய்ப்புகளே ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. இந்த நிலையில தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்க திட்டம் போட்டு இருக்கிற ஸ்னேகா, கதை நல்லா இருந்தா நான் அட்ஜஸ்ட் பண்ணி அக்கா தங்கை வேடங்களை நடிக்க கூட ரெடி, மேலும் என் கணவர் பிரசன்னாவுக்கு அந்த படத்துல வாய்ப்பு கொடுத்தா சம்பளமே இல்லாம நடிக்கவும் தயார்னு சொல்லியிருக்காங்க. நடிகை த்ரிஷாவும் இப்ப நயன்தாரா மாதிரி தான், எனக்கு ஹீரோயின் பேஸ்ட் ரோல் கிடைச்சா சம்பளத்துல எவ்வளவு வேணும்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இன்னும் பல நடிகைகள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணாதான் பட வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற சூழ்நிலையில இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.